அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையின் அற்புதமான பதிவுங்க. ஆவணி மாதம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருவது விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி இதுதான். ஏன்னா இந்த மாதத்திற்கு தனி சிறப்புகள், தனித்துவமான சக்திகள் இருக்கு. அப்படி ஆடி மாதத்துல நம்ம அம்பாளுடைய வழிபாடுகள் ரொம்ப விசேஷம்னு சொல்றோமோ அதே மாதிரி தான் ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு சூட்சமான ஒரு விசேஷம் இருக்கு. அப்படி ஞாயிற்றுக்கிழமையில நம்ம செய்ய போகின்ற ஒரு எளிமையான ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக மாற்றும், நல்ல எதிர்காலமானது கண்டிப்பா அமையும். ஏன்னா நிறைய பேருக்கு நல்ல ஒரு படிப்பு திறமை இருந்துட்டுமே ஏதாவது ஒரு வேலையில கம்மியான சேலரியில வேலை பார்ப்போம். அப்படி நல்ல ஒரு தகுதிக்கும் ஏற்ப ஒரு வேலை, குறிப்பா கவர்மெண்ட் வேலை, அரசு சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் ட்ரை பண்றவங்க இருந்தாலுமே இந்த ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையில இந்த எளிமையான ஒரு தீப வழிபாடும் நம்ம சொல்லுகின்ற முறையை மட்டும் நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பு முனை கண்டிப்பா இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே வரும். இப்ப வாங்க பதிவுக்குள்ள போகலாம். ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையில நம்ம சில முக்கியமான விசேஷ வழிபாடுகள் செய்யறப்ப நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு சா சாபங்கள் நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்க கேட்ட வரங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை அன்று கேட்டாலே போதுங்க, நிச்சயமா கிடைக்கும். வெற்றிகள் குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில பொதுவா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே சூரிய பகவானுடைய வழிபாட்டு நாள் தான். இந்த நாள்ல சூரியனுடைய அருள் பெறுவதற்காக நிறைய பேர் வழிபாடுகள், விரதங்கள் அப்படி செய்வாங்க. ஏன்னா சூரிய வழிபாடுகள் வந்து நம்ம செய்ய நம்முடைய வாழ்க்கையும் சூரியனை மாதிரியே பிரகாசிக்கும், நல்ல பல மாற்றங்கள் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஏன்னா ஆடி அமாவாசை தை அமாவாசைக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவமோ அதே மாதிரி தான் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஒரு புண்ணியம் இருந்த நாளாக, முன்னோர்களை வழிபடுவதற்கான ஒரு நாளாக, அதுவும் குறிப்பா நமக்கு இந்த புத்திர சாபங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நமக்கு நிச்சயமாக நீங்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஞாயிற்றுக்கிழமையில நம்ம என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை தாங்க வழிபடணும். பிள்ளையாருக்கு செம்பருத்தி பூ எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒற்றை இதழ் கொண்ட சிவ சிவப்பு செம்பருத்தி பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அந்த செம்பருத்தி பூக்கள் நீங்க ஏழு பூக்கள் கிடைச்சதுன்னா நீங்க எடுத்து அப்படி ஒரு மாலை மாதிரி கட்டி அந்த மாலை எடுத்துட்டு போகலாம். அதோ அதோடு கூட நம்ம அருகம்புல் நம்ம ஒரு மாலை சின்னதா ஒண்ணு வாங்கிட்டு அது ரெண்டையுமே சுவாமிக்கு வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணி வழிபடணும்.
இப்போ ஒரே ஒரு பூக்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அருகம்புல் உங்ககிட்ட சிறிதளவு இருந்தால் கூட பரவாயில்லங்க. அதை சுவாமி பாதத்துல வச்சு அர்ச்சனை பண்ணி நாம வழிபடணும். இப்படி செய்வதன் மூலமாக எப்படிப்பட்ட பித்ரு சாபங்களும் நீங்கும். இதோட நமக்கு ஜாதக ரீதியா ஏதாச்சும் சூரியன் கேது இதனால ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட நிச்சயமாக நீங்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான். வருடத்துல நீங்க ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில உங்ககிட்ட இருக்க செம்பருத்தி பூ மற்றும் அருகம்புல்லை வைத்து நாம வழிபாடு பண்ணினால் போதும். நமக்கு அதற்கு அப்புறமா வருஷம் முழுவதும் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலுமே நமக்கு அந்த சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பிள்ளையார்கிட்ட இது மாதிரி எந்த பிள்ளையார்கிட்ட போயிட்டு வழிபடுறீங்களோ அந்த பிள்ளையார்கிட்ட போய் இது மாதிரி எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, பிள்ளையார் அப்பா எங்களை காப்பாத்துப்பான்னு சொல்லி நம்ம வந்து வேண்டி கேட்டாலே போதுமா, நமக்கு எல்லா வகையிலுமே அந்த பிள்ளையார் நம்ம கூடவே துணை நின்று நம்ம எடுக்கக்கூடிய எல்லா விஷயத்திலுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குங்க. அதனால இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் பண்ண முடியும்னா தாராளமாக பண்ணலாம். இல்லாட்டி ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இது மாதிரி பிள்ளையாரை போய் நீங்க வழிபடுங்க. பிள்ளையாரை நாம் வழிபடுவதற்கான அந்த நேரம் இருக்கு. எதுன்னா இது வந்து சூரியன் வந்து அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி தான் நாம் போய் வழிபடணும். அதாவது பகல் பொழுதுல ஒண்ணு காலை பொழுது, இல்லாட்டி அந்த காலையில இருந்த பகல் பொழுது, அது மாதிரி வழிபடுங்கிறது ரொம்ப விசேஷம். குறிப்பா சூரிய ஹோரை காலையில ஆறு டு ஏழு மணிக்கு அப்ப கோவில் திறந்திருக்கும் உங்க வீட்டு பக்கத்துல அப்படின்னா தாராளமாக சூரிய ஹோரையில போயிட்டு நாம வழிபடலாம். நிச்சயமாக நாம வந்து கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாமே நடக்கும். அந்த ஒரு வருடம் முழுவதுமே நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலுமே பிள்ளையாரே நம்மளை வந்து பாதுகாப்பாருன்னு ஐதீகங்கள் இருக்கு. அதனால நிச்சயம் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. இந்த ஒரு வழிபாடானது நமக்கு வந்து ஒரு சொத்து பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தா கண்டிப்பா தீரும். குழந்தை பாக்கியம் யாராச்சும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி இந்த எலும்பு சம்பந்தப்பட்டது, இந்த முதுகு தண்டுவடம் தொடர்பான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, இதய நோய் பிரச்சனை இருக்கு அப்படி இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இப்ப கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றவங்க இல்லைன்னா வேற ஏதாச்சும் வேண்டுதலுக்கு இந்த தீபத்தை வந்துட்டு ஏத்தலாம். இல்லாட்டி கோவில்ல போயிட்டு சிவன் கோவிலுக்கு போறீங்கன்னா அங்க கூட இந்த தீபத்தை ஏத்தலாம். சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துட்டு அதில் முழு கோதுமை, அதாவது சூரியனுக்குரிய ஒரு தானியம், அப்ப வந்துட்டு முழு கோதுமையை நீங்க பரப்பிட்டு அதற்கு மேல ஒரு தீபம் இல்லாட்டி ரெண்டு தீபம் இப்படி வந்து அகல் தீபம் மட்டும் ஏத்திட்டு சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபத்தை உங்க வீட்டுல நீங்க ஏத்தலாம். இல்லாட்டி உங்க வீட்டோட நிலைவாசல்ல நம்ம தீபத்தை ஏத்தலாம். இப்ப கோவிலா இருந்தா நமக்கு தட்டு இருக்காது. அப்போ வந்துட்டு பேப்பரை வந்துட்டு நம்ம எடுத்துட்டு இல்லாட்டி வாழை இலை எடுத்து அதுல கோதுமையை பரப்பிட்டு அதற்கு மேலே நீங்க தீபம் ஏத்துங்க. இப்படி நாம செய்வதன் மூலமாக உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலுமே கண்டிப்பாக நிவர்த்தியாகி நாம எதிர்பார்த்த நல்ல ஒரு வேலை, அது எதுவாக இருக்கட்டும், அந்த வேலைகளாக இருந்தாலுமே அந்த வேலைக்கான முயற்சிகளால் நிச்சயமாக வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷன்ஸ் இது எல்லாமே சூரிய பகவானுடைய அருளாலே கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் தான் அந்த பதவி, தலைமை பொறுப்பு இது எல்லாத்துக்குமே அதிபதி. அப்படிப்பட்ட சூரிய பகவானை நம்ம இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வழிபடுறப்ப நல்லதொரு மாற்றம், வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகும். இல்லாட்டி ஏ எங்கனால காலையில கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பில்லையார் படத்திற்கு செம்பருத்தி பூ மற்றும் கொஞ்சம் அருகம்புல் வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் இந்த மாதிரி கோதுமை தீபம் ஏத்திட்டு சூரிய பகவானை பார்த்து ஓம் நமோ ஆதித்தாய நமக, ஓம் நமோ ஆதித்தாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இல்லாட்டி யூடியூப்ல ஆதித்தாயா அப்படின்னு வந்துட்டு நம்ம போட்டோம்னா சூரியனுடைய பாடல்கள் இருக்கு, அந்த பாட்டை நீங்க கேட்கலாம். இல்லாட்டி அந்த மந்திரத்தை நாம் படிக்கலாம். இல்லைன்னா ஓம் நமோ ஆதித்யாய புத்திரி பழம் தேகிமே சதா அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நம்ம மூணு தடவை சொன்னாலுமே ரொம்ப விசேஷம். இது மாதிரி எளிமையான வழிபாடுகள் நாம பண்றப்ப கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில நல்லதொரு மாற்றமும் நல்லதொரு ஏற்றமும் கிடைக்கும். வீட்டுல விளக்குல ஏத்திருக்கக்கூடிய அந்த கோதுமையை நம்ம என்ன பண்ணோம்னா அந்த கோதுமையை குருவிகளுக்கோ இல்ல பறவைகளுக்கோ தானமாக வைத்து விடுங்க. இதுல ஒரே ஒரு விஷயம், இந்த வழிபாடு எல்லாமே சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணிடணும். பகல் பொழுதுல சூரிய பகவானை வணங்கிடணும். இதுதாங்க இதுல ஒரே ஒரு விஷயம். அதனால ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில இப்படி எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்க வ- வருடத்திற்கு ஒரு முறை நீங்க இப்படி செஞ்சு பாருங்க. வருடம் முழுவதுமே நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. என்னைக்குமே உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் ஆதித்யாய நமக அப்படிங்கிற சூரிய பகவானுடைய அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் சூரிய பகவானுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடிச்சிருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.